அடுத்து இன்னொரு ஓம் மங்கையர் போற்றும் மாமணி போற்றி, ஓம் குங்கும மஞ்சள் கொடுப்பாய் போற்றி, ஓம் குலநலம் காக்கும் கோமகள் போற்றி, ஓம் சங்கடம் எல்லாம் சரிப்பாய் போற்றி, ஓம் சந்தோஷம் என்றும் தருவாய் போற்றி, ஓம் பொங்கி பெருகும் பொலிவே போற்றி, ஓம் புன்னகை மிளரும் பூவே போற்றி, ஓம் செந்தாமரைப்பால் திருவே போற்றி, ஓம் சிந்தா குடைதீர் சிவையே போற்றி, ஓம் வந்தா தரிக்கும் வாணி போற்றி, ஓம் கொந்தார் மலர்பூங்குழலி போற்றி, ஓம் அந்தாதி இல்லா அன்னையே போற்றி, ஓம் அன்பும் அறிவும் அளிப்பாய் போற்றி, ஓம் இன்பம் தீர்க்கும் துணையே போற்றி, ஓம் அன்பரகத்தில் அமர்வாய் போற்றி, ஓம் அழியா ஆன்ம அழகே போற்றி, ஓம் வழியாய் வந்து வாழ்த்துவாய் போற்றி, ஓம் பழியாவும் கலைத்தருள் பாவிப்பாய் போற்றி, ஓம் விழியா திகழ் திரு விளக்கே போற்றி, ஓம் அண்டம் அனைத்தும் ஈன்றாய் போற்றி, ஓம் தொண்டர்க்கென்றும் சுகம் நீ போற்றி, ஓம் கண்டார் உள்ளம் கவர்வாய் போற்றி, ஓம் வண்டார் பூங்குழல் வாஞ்சி போற்றி, ஓம் பூவும் பொட்டும் காப்பாய் போற்றி, ஓம் தேவை அனைத்தும் தெரிவாய் போற்றி, ஓம் ஆவல் மிகுந்தார் அகத்தாய் போற்றி, ஓம் காவல் நிற்கும் கருணைய போற்றி, ஓம் பொன்மை பொருளும் பொலிவாய் போற்றி, ஓம் புலமை திறம் நீ புகட்டுவாய் போற்றி, ஓம் துண்ணும் இருளை துரத்துவாய் போற்றி, ஓம் மண்ணும் புகழில் மகிழ்வாய் போற்றி, ஓம் பாராய் விசும்பாய் பறந்தாய் போற்றி, ஓம் நீராய் நெருப்பாய் நிறைந்தாய் போற்றி, ஓம் அன்பே போற்றி, ஓம் பின்னும் முன்னும் இல்லாய் போற்றி, ஓம் மின்னும் மகுடம் மிளிர்வாய் போற்றி, ஓம் சுடரே போற்றி ஜோதியே போற்றி, ஓம் இடரை களையும் இன்னொளி போற்றி, ஓம் ஊனில் உயிராய் ஒளிர்வாய் போற்றி, ஓம் தேனில் இனிப்பாய் திகழ்வாய் போற்றி, ஓம் பொற்றாமரையில் பொழிவாய் போற்றி, ஓம் வற்றா செல்வம் வழங்குவாய் போற்றி, ஓம் மூலப் பொருளாம் முதல்வி போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் ஆன்ம சுகந்தரும் விளக்கே போற்றி, ஓம் ஆய கலை தரும் விளக்கே போற்றி, ஓம் தூய நிலை தரும் விளக்கே போற்றி, ஓம் மோகம் தீர்க்கும் மோகினி போற்றி, ஓம் யாகம் வளர்க்கும் யாமினி போற்றி, ஓம் யோகம் வளர்க்கும் உமையவள் போற்றி, ஓம் கண்ணே கண்ணின் மணியே போற்றி, ஓம் பண்ணே பண்ணின் சுவையே போற்றி, ஓம் நந்தாய் நந்த விளக்கே போற்றி, ஓம் தங்கமணி விளக்கே போற்றி, ஓம் வேத பொருளாம் விளக்கே போற்றி, ஓம் நாத கனலாம் நாரி போற்றி, ஓம் இல்லக விளக்காம் எழிலே போற்றி, ஓம் சொல்லக விளக்காம் சுடரே போற்றி, ஓம் தொல்லக விளக்காம் ஜோதி போற்றி, ஓம் நல்லக விளக்காம் நாயகி போற்றி, ஓம் கற்பனை கெட்டா கவினொளி போற்றி. ஓம் காரிருள் அகற்றும் கதிரொளி போற்றி. ஓம் சொற்பதம் கடந்த தூயொளி போற்றி. ஓம் அற்புதம் பல செய்யும் அருளொளி போற்றி. ஓம் நற்பதம் வழங்கும் நாயகி போற்றி. ஓம் பற்பல வடிவாம் நாயகி போற்றி. ஓம் கற்பகத் தருவே கண்ணொளி போற்றி. ஓம் விற்பன போற்றும் வியனடி போற்றி. ஓம் இருவினை இரவி இன்னொளி போற்றி. ஓம் கருவினை கலைந்தருள் தன்னொளி போற்றி. ஓம் அடிமுடி காணா அழலே போற்றி. ஓம் கடிமலர் பாதம் குரலே போற்றி. ஓம் அம்மா பூரணி அன்ன பூரணி போற்றி. ஓம் அன்பே ஆதி காரணி போற்றி. ஓம் ஞான விளக்கே நரணி போற்றி. ஓம் கோல விளக்கே கோமதி போற்றி. ஓம் மூல விளக்கே மூகாம்பிகை போற்றி. ஓம் மோன விளக்கே முத்தே போற்றி. ஓம் ஞான விளக்கே நலமே போற்றி. ஓம் கருணை விளக்கே காமாட்சி போற்றி. ஓம் காருண்ய விளக்கே மீனாட்சி போற்றி. ஓம் அறிவொளியூட்டும் விளக்கே போற்றி. ஓம் குரல் என வளர்க்கும் விளக்கே போற்றி. ஓம் கலை விளக்கே போற்றி. ஓம் மாங்கல்யம் காக்கும் மணி விளக்கே போற்றி. ஓம் தீங்கனைத்தும் போக்கும் திருவிளக்கே போற்றி போற்றி போற்றி. சூடம் காட்டிருங்க, கற்பூரத்தி காத்தனா வந்துருங்க. தேங்காய் உடைங்க, தேங்காய் தேங்காய் உடைங்க, ஒன்று வைங்க. காணிக்க காணிக்க உடைங்க எல்லாரும். நூற்றி ஒரு ரூபா காணிக்க, காணிக்க எடுத்து வைங்க. வாங்க கொடுங்க எல்லாத்துக்கும். நூற்றி ஒரு நூற்றி ஒரு.
ஓம் பிரசன்னலட்சுமியே போற்றி, ஓம் மங்களலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி போற்றி போற்றி. சூடம் காட்டிடுங்க, கற்பூரம் ஏற்றிருங்க.
रुक रे।
வாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்க. விளக்கேற்றணும். அர்ச்சனை முடிஞ்சிச்சு.
ओ।
நீங்கள் மிச்சம் இருக்கிறது பூ இருக்கிறதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். அடுத்து கூட்டு வழிபாடு. தீபம் ஏற்றிட்டு கொலை கொலை கொடுங்க. ஓம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
விட்றா, ஆயிடுச்சுடா, விட்றா. இது ஒரு ஓயாம அதே வீடியோ எடுத்துக்கிட்டியா? வீடியோ எடுத்துக்கிறியா?
அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சென்று வருவாய் உமை மங்கன் திருவாலவாயன் திருநீரே. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாது சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, அரங்கமால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. களையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பயிலாத மனமும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொலையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழியாடி அருகிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அலையாடி அருகிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீச உருவாக மகளாக சுகவாணி அருள்வாணி அருள்வாணி அபிராமியே. எல்லாரும் பூ விளக்கு பாத்திர போட்டுருங்க. அடுத்து மங்களம் பாடுங்க. சங்கராய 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 மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம் சாக்கரேய மங்களம். சதானாய மங்களம் ஜகானனாய மங்களம். ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்றிலைக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன்களும் என் வாக்கிலே வரங்களும் பக்தியிலே கசைந்தலைந்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர்க்கு ஞான போக பாக்கியங்கள் மேன்மையும் என்று ஓங்க என் கரத்து இயற்கையான சக்தியை தந்து ஞான மூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தியாம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி.